கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப இந்த ஜாதகத்துல சூரியன் சந்திரன் செவ்வாய் இருக்கிறனால ஒரு கட்ட காலத்துல, அதாவது உங்க ஜாதகம் சித்தர் ஜாதகம், ஆம்பளைங்களையே வெறுத்து ஆணின் ஆணையே வெறுத்து ஆண்டவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உடைய சித்தர் ஜாதகம் தான் நீங்க. அந்த ராகு தசையில நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னாலோ காதலிச்சாலோ நிக்காது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு கட்ட காலத்துல குரு மகாதசை ஒண்ணு நடக்கும். சன்னியாச கோலம் தான். உத்தமி புதல்விங்க ஏமாற்றம் அடைஞ்சனாலதான் அவங்களுடைய வெறுப்பு தன்மை இருக்கு. ஆண்கள் கன்னிராசிக்கார பெண்களை மதிங்க, அவங்க மனநிலைக்கு ஏத்த மாதிரியான தான் வாழ்க்கைய கொண்டு போங்க. இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே இறந்த ஜாதகம், ஆயுசு நூறு. ஆனா ஒரு கட்ட காலத்துல ஒரு நாற்பது வயசுக்கு மேல விருப்பு வெறுப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கும். கன்னிராசிக்காரங்க பொதுவா தாம் பிள்ளைங்களை அரவணைச்சு வாழுவீங்க. புருஷன் கூட இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கணவன் கடைசி வரைக்கும் இருப்பாரான்னு கேட்கறதெல்லாம் கஷ்டம்தான். உங்க ஜாதகத்துடைய தன்மை அது. கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும். நீங்க ஒரு கோபக்காரின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களை யாரும் பகைச்சிக்காதீங்க. அவங்க ஒரு பாம்பு. நல்லவனுக்குத்தான் நல்லவன், கெட்டவனுக்கு வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தருணமுடைய கோபக்காரி. சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhidar Karuppasamy, K G F. Bhakthi info சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையின் மறுபக்க ரகசியமும் உங்க வாழ்க்கை வரலாறும் இப்ப சொல்ல போறேன். தெளிவா கேட்டுக்குங்க. பெண்களுடைய தன்மை, குணாதிசைகள், உங்க வாழ்க்கை வயசு ஒரு ஒரு பிப்டீன் இயர்ஸ்க்கு முப்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல வரப்போறீங்க, எப்ப யோகம் வரப்போகுது, என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கறத தெல்ல தெளிவா சொல்றேன். இந்த பதிவு பெண்களுக்கு மட்டும்தான் இல்ல, பெண்களுடைய ஜாதகத்துடைய தன்மை தெளிவான வழிபாடுகளும் சொல்லுவேன். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க பெண்கள் மேஷ முதல் மீன ராசி உள்ள பெண்கள் யோகங்கள் அடைஞ்சு தெளிவான வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. சிவாய நம. கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த ரிஷபராசியும் இதுவும் ஒரே நேர்கோட்டுல இருக்கும். அதுக்கு அதிபதி சுக்கிரன், இந்த கன்னிராசிக்கு அதிபதி புதன். அப்ப இந்த ஜாதகத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்கிறனால ஒரு கட்ட காலத்துல, அதாவது உங்க ஜாதகம் சித்தர் ஜாதகம்.
ஏன்னா சந்திரன் எந்த ஜாதகத்துல இருக்கோ அது மனோகாரகன் சந்திரன் இருக்கிறது எல்லாமே ஞானிகள் ஜாதகம், கன்னியாஸ்திரி ஜாதகம். ஏன் கன்னியாஸ்திரி ஆகக்கூடிய, ஏன் கன்னியாஸ்திரியை நான் முன் முன் உதாரணமா சொல்றேன்னா, நீங்க ஏமாந்து ஆம்பளைங்களையே வெறுத்து, ஆணின் ஆணையே வெறுத்து ஆண்டவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உடைய சித்தர் ஜாதகம் தான் நீங்க. அன்னை மதர் தெரேசா ஜாதகம் கூட சொல்லலாம். அப்படி அப்படி ஒரு ஆன்மீக ஈடுபாட்டுல தன்னையே அர்ப்பணிச்சு இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. ஏன் இதுல இப்படி இருக்குன்னா, ஒரு கட்ட கால வயசுல கன்னிராசிக்காரங்களுக்கும் ராகுவுடைய சாரம் வரும், ராகு தசை நடக்கும். அந்த ராகு தசையில நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னாலோ காதலிச்சாலோ நிக்காது, ஏமாறப்படுவீங்க. உங்க குடும்பத்தையும் ஏமாத்துவீங்க, உங்களையே நீங்க ஏமாத்திக்குவீங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு கட்ட காலத்துல குரு மகாதசை ஒண்ணு நடக்கும். சந்நியாச கோலம்தான், தவக்கோலம்தான், ஆன்மீகத்தை சம்பந்தப்பட்டதோ பல ட்ரஸ்டுகளோ இப்படிதான் கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் இருக்கும். ஒரு சில ஜாதகத்துல கன்னிராசிக்காரங்கள்ல உள்ள ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் மறு திருமணம் அதுவும் பிளாப் ஆகக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. இது ஏன்? கன்னிராசிக்காரங்க படிக்கிற பிள்ளைங்க பத்தாவது படிக்கும் போதே தன்னுடைய தாயி தகப்பன் அந்த பொண்ணுக்கு நல்ல ஜோதிடத்தை போய் ஜாதகம் பார்க்கணும். என் பிள்ளையோடைய லைஃப் எப்படி இருக்கும், அவளுடைய திருமணம் எப்படி இருக்கும், அவ படிப்பு எப்படி இருக்கும், அவ வாழ்க்கை நெறிமுறைகள் வருங்காலத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க பார்க்கணும். பார்த்து அவங்க சொல்லக்கூடிய ஒபீனியன்ல ஏதாவது ஒரு வழிபாடை செஞ்சு விட்டு போயிடுங்க. கன்னிராசிக்காரங்களை கல்யாணமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா சிஸ்டர் ஜாதகம், டாக்டர் ஜாதகம், இப்படியாப்பட்ட ஒரு ஜாதகமும் கூட உங்க ஜாதகம். ஆனா அவங்கள ஆசை பாசா அன்பா பண்பா அனுசரணையா இருந்தா உங்களை வந்து வேலை வெட்டிக்கு போய் கூட உங்க குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவங்க, உத்தமி புதல்விங்க. ஏமாற்றம் அடைஞ்சனாலதான் அவங்களுடைய வெறுப்புத்தன்மை இருக்கு. ஆண்கள் கன்னிராசிக்கார பெண்களை மதிங்க, அவங்க மனநிலைக்கு ஏத்த மாதிரியான தான் வாழ்க்கைய கொண்டு போங்க. இப்படி அமைப்பு இருந்திருந்தா கன்னிராசிக்கார பெண்கள் உங்களுக்கு உறுதுணையாவே இருப்பாங்க, ஏமாற்றமே படமாட்டாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கும் மருமகளுக்கும் ஆவாது, கன்னிராசிக்காரங்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாது. இது விதியும் கூட. தானே தெளிவுபடுத்தி தாம் பிள்ளைங்களும் தாம் கணவனையும் அரவணைச்சு வாழக்கூடிய தருணம் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா மேன்மையா வாழுவீங்க, நூறு வயசு வரைக்கும் வாழுவீங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரியான ஜாதகம். ஏன்னா உங்க ஜாதகம் சின்ன வயசுலயே நீங்க செத்த ஜாதகம்.
இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே இறந்த ஜாதகம், ஆயுசு நூறு. ஆனா ஒரு கட்ட காலத்துல ஒரு நாற்பது வயசுக்கு மேல விருப்பு வெறுப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எதிரி யாரா இருந்தாலும் அவன் அழிஞ்சிடணும்னு நினைப்பீங்க. அப்படியாம்பட்ட ஒரு தருணமும் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. அழகுல சிறந்து அறிவுல சிறந்து அன்பா பண்பா அனுசரிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீங்க மனுஷியா இருப்பீங்க. யாராவது எவராவது உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்ற மாதிரி இருந்தாங்கன்னா யமனாவே நீங்க மாறிடுவீங்க. கன்னிராசிக்காரங்க பொதுவா தாம் பிள்ளைங்களை அரவணைச்சு வாழுவீங்க. புருஷன் கூட இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கணவன் கடைசி வரைக்கும் இருப்பாரான்னு கேட்கறதெல்லாம் கஷ்டம்தான். உங்க ஜாதகத்துடைய தன்மை அது. தன்னந்தனியா வீட்டுக்காக வாழணும், இல்லைன்னா நாட்டுக்காக வாழணும். இப்படிதான் உங்க வாழ்க்கையை அர்ப்பணிப்பீங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். நீங்க ஒரு கோபக்காரின்னு சொல்லலாம். அன்பா பண்பா பேசினா மட்டும்தான் அனுசரிச்சிருப்பீங்க. இல்லைன்னா அதிகார தோரணையில யார் என்ன பேசினாலும் வந்து பாருந்தான்னு சொல்லுவீங்க. சூப்பர் ஜாதகம் கன்னிராசிக்காரங்க. ஒன்னே ஒண்ணுதான், இரு தாரம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அதை நம்ம முறையான அமைப்புல பண்ணா அந்த தாரம் வராத அளவுக்கு நம்ம தான் பக்குவப்படுத்திக்கணும். கன்னிராசிக்காரங்களை யாரும் பகைச்சிக்காதீங்க. அவங்க ஒரு பாம்பு. நல்லவனுக்குத்தான் நல்லவன், கெட்டவனுக்கு வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தருணமுடைய கோபக்காரி. மாந்திரீகம், மந்திர தந்திர எந்திர வித்தைகள் எல்லாம் கத்துக்கிட்டவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ரொம்ப தெளிவா இருக்கணும். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நாம் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க jodhidar Karuppasamy kgf. என்ன நீங்க பார்க்கணுன்னா, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரணும்னா கூகுள் மேப்ல kgf கருப்பசாமின்னு போட்டீங்கன்னா என்னுடைய வீட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது மூணு எலுமிச்சம்பழம், பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா தான். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன குறை நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத எம்பெருமான் அருளால நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.